Hi friends, நம்ம இப்போ சிறுகீரை பொரியல் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அது ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், 2 காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்ச உடனே இதுல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கீரை பொரியலுக்கு பூண்டு போட்டால் தான் நல்லா இருக்கும். பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் கீரை வந்து போட்ட வாட்டி பார்த்துன்னு போட்டுக்கலாம். ஏன்னா கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போட்டுட்டோம்னா உப்பு அதிகமாயிடும். வதங்கிடுச்சுன்னா கம்மியாயிடும் கீரை. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வெந்தா போதும். நம்ம கீரை போட்டு மறுபடியும் வதக்க தான் போகிறோம். இந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கீரையை போட்டுக்கலாம். இதில் நான் சிறுகீரை ஒரு கட்டு கிள்ளிட்டு நல்லா அலசிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் கட் பண்ணாமல் கூட போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை இதில் தண்ணி நல்லா இருத்து வச்சிருக்கேன், போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்க சொல்லவே இதில் பருப்பு ஆட் பண்ணணும். அது ஒரு ஆழாக்கு பருப்பு, ஒரு கால் ஆழாக்கு பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுக்கோங்க மஞ்சத்தூள் போட்டு. இது நல்லா நல்லா கீரை வதங்கிட்ட வாட்டி பருப்பு எடுத்து இதில் ஊற்றிட்டோம்னா keerai poriyal. பருப்பு போட்டுட்டு தேங்காய் துருவல் மேலே போட்டுட்டோம்னா keerai poriyal ரெடி. இது நல்லா வதங்கிட்ட வாட்டி இப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் அந்த பருப்பு கோகோனட்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இது வேகிற அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்த உடனே நம்ம பருப்பு வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா, பருப்பு போட்டுட்டு தேங்காய் துருவல் போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ கீரை வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிருந்தோம். கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சிருக்க துவரம் பருப்பை இதில் ஆட் பண்ணிருக்கலாம். ஒரு கப் துவரம் பருப்பு, ஒரு கப் துவரம் பருப்பு ஒரு காழாக்கில் ஒரு கால் ஆழாக்கு வரும். இது போட்டு இது நல்லா சுண்டி வரணும். இது நல்லா சுண்டி வந்த வாட்டி நம்ம வந்து தேங்காய் துருவல் மேலே போட்டுட்டு இறக்கணும்னா நம்ம சிம்பிளான keerai poriyal ரெடி ஆகிடும். இது நல்லா சுண்டி வரட்டும். இப்போ தண்ணி வெந்த உடனே பருப்பு போட்டோம். பருப்பு போட்டு நல்லா வெந்துச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு சின்ன கப்பு அளவு போட்டால் போதும். உப்பு பார்த்துட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகா போட்டுருக்கோம். நம்ம டேஸ்டியான keerai poriyal ரெடி. நம்ம டேஸ்டியான keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சாப்பாட்டில் நெய் போட்டு நம்ம இதை போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.